பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 26 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? ஏன்னா சனி பகவான் 12ல் இருக்கார், 7.5 சனி போயிட்டுருக்கு. அதனால் சுமாரான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இல்லைங்க, சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு பார்க்கிறதால குரு பார்வை பெற்ற எந்த ஒரு தீய கிரகமும் அசுப பலனை தராது, சுப பலனை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் தன்னுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. ராசிநாதன் ஆட்சி பெற்று நல்ல நிலையில் இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நீச்சமடைந்தாலும் புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் 2 குடையவன் 7இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் பரிவர்த்தனை யோகத்தில். அப்போ குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்குது, நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, குதூகலம் இருக்குது, நல்ல பண வரவு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது.
9க்குடைய குரு பகவான் 4இல் உச்சம் அடைகிறார். 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கு. இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், புதுசாக ஃபோர் வீலரே வாங்கலாம். ஒரு சிலர் பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி கூட படிக்க வைக்கலாம். சொத்து பத்து வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு கூட இருக்கிறது. குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பதால் உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10க்குடையவன் சனி 12இல் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் அமோக வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராகு பகவான் 11இல் இருக்கிறார். 11இல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை பெறப்போகிறீர்கள் என்று சொல்லலாம். அப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு 11இல் இருக்கும் ராகு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. நிச்சயமாக சாதிக்க போறீங்க. 5ல் கேது இருக்கு. பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிங்க. பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்துங்க. ஓம் அமிர்த கேதுவே நமகன்னு 1008 தடவை சொல்லணும். கேது பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். தொழிலில் வளர்ச்சி, அமோக வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி. உத்தியோகத்தில் பெரிய ஒரு மாற்றங்கள், நல்லது நடக்க போகுது. டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் சரி, சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த ஏழரைச்சனியுடைய தாக்கம் நிச்சயமாக இந்த வாரம் இல்லை. ஏன்னா சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போது பண வரவு பொருள் வரவு நிச்சயமாக இருந்தாலும் சனி பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்குறதால, 3ஆம் பார்வையாக பார்க்குறதால குடும்பத்தில் பண வரவு அதிகமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். விட்டு கொடுத்து போங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கிற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். இருந்தாலும் அரவணைச்சு போங்க. சூரியன் நீச்ச பங்கத்தில் இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார், ஒன்றும் குறை கிடையாது. வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். மற்றபடி தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு நிலை நிச்சயமாக இருக்குங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.